மீனராசிக்காரங்க சிறு வயதிலிருந்தே ஏதாவது ஒரு சூழ்நிலை இவங்க வாழ்க்கையில் பெரிய அளவிலான துன்பம் கஷ்டம்தான் அதிகமாக ஏற்பட்டுட்டு இருக்கு. மீனராசிக்காரங்க தன் வாழ்க்கையில் நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த டைமில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம் தான், புதுசாக ஒரு பிரச்சனை வந்திருக்கும். மீனராசிக்காரங்க சொந்த பந்தத்தை இழந்தாங்க, சொத்துக்களை இழந்தாங்க, தனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய உறவுகளை இழந்தாங்க. கடைசியாக நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிற்கிறதா இருக்குது, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே என்னால் வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிகிட்டு போயிருந்தா வந்து பெரும்பாலான மீனராசிக்காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மீனராசிக்காரங்க என்னதான் இருந்தாலும் நல்லது கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க. ஒருத்தன் வாழ்க்கையில் கொடிகட்டி பறக்கிறானா அவனை பார்க்குறவங்க பார்த்தீங்கன்னா, ஏ அவனுக்கு என்னடா சுக்கிரன் உச்சத்தில் இருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சுக்கிரனை என்னதான் நீங்கள் வந்து ராசி அதிபதியாக கொண்டிருந்தாலும் மீனராசிக்காரங்க எதுக்குங்க இவ்வளோ கஷ்டம் வருது? குறிப்பாக பார்த்தீங்கன்னா பணத்தில் நிறையவே வந்து கஷ்டம் நெருக்கடி எல்லாமே சந்திச்சுட்டு இருக்காங்க. எல்லா இடங்களையும் நீங்கள் வந்து நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவர்களாக இருக்கீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புனா அது தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உங்களை ஒருத்தர் வந்து பஞ்சாயத்துக்கு கூட்டு போகிறார் அப்படின்னா நீங்கள் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. எந்த பக்கத்தில் நியாயம் இருக்குதோ அங்கே தான் நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவீங்க. உண்மைக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து எப்பவுமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பாக எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்கள் செய்ய மாட்டீங்க. இதனால தான் உங்களுக்கு நிறைய நெருக்கடி நிறைய கஷ்டம் எல்லாமே வந்துக்கிட்டு இருக்கு. எல்லாருமே பணத்தை வந்து மறைச்சு வைக்கிற அந்த காலத்தில் மீனராசிக்காரங்க எல்லாருக்குமே எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்படி நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நாளில் வந்து நிம்மதியாக தூக்கங்கிறதே வரும். உங்களுக்கு வந்து பணம் வரதும் தெரியாது போகிறதும் தெரிய மாட்டேங்குது. நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ணுறதை பார்த்து ஆண்டவன் உங்களுக்கு நிறையா கொடுத்துக்கிட்டு தான் இருக்கார். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பணம் வந்து ஸ்டாண்டர்டாக இருக்க மாட்டேங்குது. பணத்தை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தண்ணி மாதிரி செலவு பண்ணுறது தான் வந்து அதிகமாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க. பணத்தை முடிஞ்ச அளவுக்கு சேமித்து பழகுங்க. உங்கள் கடன் பிரச்சனை எல்லாமே வரக்கூடிய நாட்களில் நீங்கிரும். பிப்ரவரி தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்கள் வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் எல்லாமே நடக்க போகுது. குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் இந்த 2 மாதங்களில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஒரு அதிர்ஷ்டம் ஒன்று அடிக்க போகுது. அது என்ன சாமி கேட்குறது நல்லா இருக்குது, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள் அப்படின்னு தானே கேட்குறீங்க. இந்த குருவோட வக்ர நிவர்த்தியால் சமூகத்தில் நல்ல நட்பு கிடைக்கும். மீனராசிக்காரங்க எந்த இடத்துக்கு போனாலும் அங்கே இருக்கிறவங்க கூட நட்பாக மாறிடுவாங்க. பேச்சு திறமையால் எல்லாருமே வந்து தன்வயப்படக்கூடிய நபர்களாக பெரும்பாலும் இருக்காங்க. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். உங்களை தவறாக புரிஞ்சுக்கிட்ட நண்பர்கள் எல்லாமே வந்து மனம் மாறி என்னை மன்னிச்சிரு அப்படின்னு உங்கள் முன்னாடி வந்து நிற்க போகிறாங்க. கடினமான காரியத்தை சுலபமாக செஞ்சு முடிப்பீங்க. உங்கள் கிட்ட கடன் வாங்கிட்டு ரொம்ப நாட்களாக வந்து தராமல் ஏமாற்றிட்டு இருந்த நபர்களை வந்து விரைவில் கடனை வந்து திருப்பி தர போகிறாங்க. உங்கள் எளிமையான பேச்சு திறமையால் அனைவரையுமே நீங்கள் கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்தில் உங்கள் பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியாக வந்து முன்னேற்றம் அடைய போகுது. சிலருக்கு வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் திருமணம், சீமந்தம், புதிதாக வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. இந்த மாதிரி சுப நிகழ்ச்சி எல்லாமே வந்து ரொம்ப நாட்களாக வந்து உங்கள் வீட்டில் எதுவுமே நடந்திருக்காது. கடந்த ஒரு 2 வருஷமாக வந்து நிறைய கஷ்டத்தை சந்திச்சு வந்திருப்பீங்க. சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது எதுவுமே அடைஞ்சிருக்காது. இந்த வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக நடக்க போகுது.
சிலர் வந்து புதிதாக தொழில் தொடங்கலான்னு முயற்சி பண்ணுவீங்க. முயற்சிக்கு எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்கள் எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது விரைவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. சேமிப்பு அப்படிங்கிறது விரைவில் உயரும். வேலையில் இருந்த பிரச்சனைகள் தடுமாற்றம் எல்லாமே மறைய போகுது. நீங்கள் கூலி வேலை செய்கிறீங்களோ அல்லது 10 பேரை வச்சு வேலை வாங்குறீங்களோ இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்கள் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது ரொம்பவே வந்து அபரிவிதமாக இருக்க போகுது. உங்களுடைய நண்பர்களே பார்த்தீங்கன்னா உங்கள் மீது வந்து பொறாமை கொள்ள போகிறாங்க. எல்லா விஷயத்தையுமே கொஞ்சம் ரகசியமாக வச்சுக்கோங்க, யார்ட்டையுமே சொல்லாதீங்க. ஏன்னா தான் வந்து 10 வருஷம் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கட்டும், சொந்தக்காரங்க ரொம்ப நல்லவங்களாக இருக்கிறவங்க அப்படி மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஆனால் வந்து நீங்கள் பர்சனல் விஷயம், பணம் சார்ந்த விஷயம், பொருள் சார்ந்த விஷயம், ஒரு லேண்ட் வாங்குறீங்க, எதையுமே வந்து யார்ட்டையுமே முடிஞ்ச அளவுக்கு சொல்லாதீங்க. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ், குடும்பத்தாருக்குள்ள மட்டும் நீங்கள் அந்த விஷயத்தை மட்டும் ஷேர் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. செவ்வாய் கேதுவோட அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு பணவரவு தாராளமாக கிடைக்கும். நினச்சது எல்லாமே செஞ்சு முடிப்பீங்க. குரு பகவான் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். உயர் பதவிகள் கிடைக்கும். மகிழ்ச்சி அதிகமாக கொடுப்பார். வருமானம் அதிகரிக்கும். குரு பார்க்க கோடி நன்மை. இந்த குருவோட பார்வை டைரெக்டாக இருக்கிறதுனால வேலை தேடி ரொம்ப நாட்களாக வந்து அலைஞ்சிக்கிட்டு இருக்கிற நபர்களுக்கு உங்கள் தகுதிக்கு ஏற்ப நல்ல வேலை விரைவில் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ்னு ரொம்ப நாட்களாக வந்து இழுத்துக்கிட்டு இருந்த கேஸ் எல்லாமே வந்து வாய்தா வாய்தாவே போயிட்டு இருக்குது. கரெக்டாக வந்து நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு வருமா வராதான்னு நினச்சிட்டு இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வரும். சொத்து பிரச்சனை விரைவில் முடியும். தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் தொழிலில் முயற்சி வெற்றியாக மாறும். சனி பகவானின் பார்வை உங்களுக்கு இருக்கிறதுனால வருமானம் பல வழிகளில் வரும். தொழிலில் லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் தானாக உங்களை வந்து சேரும். கேதுவால் உங்கள் செல்வாக்கு உயரும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். சங்கடங்கள் நீங்கும். மறைமுகமாக தொல்லை கொடுத்த நபர்களுடைய பிரச்சனை இனிமேல் இருக்காது. நன்றாக வேலை செய்தவர்களுக்கு ரொம்ப நாட்கள் அந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன், 5 வருஷமாக வேலை செய்கிறேன், 6 வருஷமாக வேலை செய்கிறேன், சம்பளம் சேர்த்து தர மாட்டேங்கிறாங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் கிடையாது, ஒரு ஹையர் போஸ்டிங் போட்டு தர மாட்டாங்க, இந்த மாதிரி நிறைய சிக்கல்களாக இருப்பீங்க. வரக்கூடிய நாட்களில் இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு இருக்காது. இனி தொழிலில் வளர்ச்சி ஏற்படும். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். அந்தஸ்தில் உயர்வு அடைவீங்க. தொழிலில் இருந்த தடைகள் விலகுவது மட்டுமல்லாமல் சிலர் புதிதாக தொழில் தொடங்குவீங்க. உற்பத்தியில் இருந்த தடைகள் விலகி தொழிலை விரிவு செய்வீங்க. விற்பனைகள் அதிகமாகும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் நல்ல லாபம் கிடைக்கும். அது சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ நல்ல வளர்ச்சி வரக்கூடிய நாட்களில் ஏற்படும். நீங்கள் மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் வரக்கூடிய 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு தேர்வு நினச்சி நிறைய மாணவர்கள் பயந்துக்கிட்டு இருப்பீங்க. நீங்கள் எதுவுமே பயப்பட தேவையில்லை. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பு நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். ஆசிரியர் சொல்கிறத கேட்கறதுனால வாழ்க்கையில் நல்ல உயர்வுக்கு போவீங்க. உடல் ரீதியாக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நாட்களாக வந்து அச்சுறுத்திட்டு வந்த நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் வந்து குணமாக போகுது. பெரும்பாலான மீனராசிக்காரங்களுக்கு ஹாஸ்பிட்டல் செலவே கிட்டத்தட்ட வந்து மாதந்தோறும் ஒரு 5000லேருந்து 10,000 வரைக்கும் செலவாகுது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து வீட்டில் குழந்தைங்க இருப்பாங்க, அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகும். வீட்டில் பேரண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம போகுது. இந்த மாதிரி வந்து ஹாஸ்பிட்டல் செலவாகவே வந்து தேவையில்லாமல் கடன் வாங்கி அதுலேயும் நிறைய பேர் மாட்டிக்கிறீங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உடல் சார்ந்த ரீதியாக எல்லா பிரச்சனையுமே நிவர்த்தியாகி இந்த ஹாஸ்பிட்டல் செலவு அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக குறைய போகுது. ரத்த கொதிப்பு, சர்க்கரை போன்ற நோய்கள் எல்லாமே உங்களுக்கு விரைவில் கட்டுக்குள் வரும். ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் நீங்கி தம்பதிகள் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்குவீங்க. புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. புதிய சொத்துக்கள் வாங்குவீங்க.
சொந்தக்காரங்க நண்பர்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு காரியம் ஆகணும்னு தான் அவங்களை கூட வச்சுருப்பாங்க. அந்த காரியம் முடிஞ்ச உடனே வந்து கழட்டி விட்டுருவாங்க. இல்லாத நபர்களுக்கு மனதார ஓடி போய் உதவி செய்யுங்க தான் வந்து மீனராசிக்காரங்க. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு 4 கிரகங்களுடைய பலன் வந்து கிடைக்க போகுது. இதனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது வரப்போகுது. இது நாள் வரைக்கும் கைக்கு வந்தது தங்கியிருக்காது, நல்லதுங்கிறது நடந்திருக்காது, எல்லாத்தையுமே வந்து தடைகளோடையே சந்திச்சிருப்பீங்க. இனிமேல் அந்த தடைகள் அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையிலே இருக்காது. வேலை இல்லாத நபர்களுக்கு இந்த பிப்ரவரி முதலே உங்களுக்கு நல்ல தகுதிக்கேற்ப வேலை நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் குடும்பத்தில் குறிப்பாக பிரச்சனை வராத காரணம் கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏதோ ஒரு கருத்து வேறுபாடில் ஒரு பிரச்சனை வருது அப்படிங்கும்போது அது வந்து நீங்கள் 2 பேருமே சமாதானம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாமல் மூன்றாவது நபர் உள்ளே வந்து தலையிடும்போது அது மிகப்பெரிய பிரச்சனையாக வர அதிகமாக காரணமாக இருக்குது. காரணம் பார்த்தீங்கன்னா வந்து பெண்ணினுடைய அம்மா அல்லது ஆணினுடைய அம்மா இவங்க யாராவது உள்ளே வந்து ஏதோ ஒரு கருத்து தெரிவிக்கும் போது அது மிகப்பெரிய சிக்கலையும் அது கருத்து வேறுபாடு நிறைய வந்து கொண்டு வந்து விட்டுருது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பிரச்சனையாகும் போது கணவன் மனைவி மட்டுமே தனியாக வந்து பேசி சமரசம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மார்ச் 29ஆம் தேதி முதல் சனி பகவான் கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போகிறார். மறுபடியும் ஒரு 6 மாதம் கழித்து மீண்டும் கும்பத்திற்கே வருகிறார். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா மீனராசிக்கு ஏதாவது ஆபத்து ஏதாவது வரமோ அப்படின்னு நிறைய பேர் பயந்துட்டு இருப்பீங்க. சனி பெயர்ச்சியால் வந்து மீனராசிக்கு எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. வரக்கூடிய நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது வந்து சனி பெயர்ச்சியால் ஆக போகுது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கும், உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளுடைய ஆதரவு நிச்சயம் கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில் சங்கடங்கள் நீங்கும். குடும்பத்தில் உங்களுடைய ஆலோசனைக்கு நல்ல மதிப்பு உண்டாகும். திருமணமாகாத நபர்கள் கிட்டத்தட்ட ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 35, 34, 33 வயசு ஆகும். இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து பெண் அமைஞ்சிருக்காது. மீனராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா பெரும்பாலான ஆண்களுக்கு இந்த ஒரு பிரச்சனை அதிகமாக இருக்குது. வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நிச்சயமாக நல்ல வரன் தேடி வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு மறுவாழ்க்கை விரைவில் அமையும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து வாழ்க்கை துணை இழந்திருப்பாங்க. அடுத்து ரெண்டாவது மேரேஜ் பண்ணும்போது சமூகம் ஏதாவது சொல்லுமா, சொந்தக்காரங்க ஏதாவது தப்பாக பேசுவாங்களா, பார்க்குறவங்க ஏதாவது நினச்சிக்குவாங்களா அப்படிங்கிறக்காக வந்து இரண்டாவது மேரேஜ் வந்து சஜஷன் பண்ணாமே இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வாழ்க்கை துணை கண்டிப்பாக வேணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. ஆனால் மற்றவர்களுக்காக வந்து வேணாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. வரக்கூடிய நாட்களில் நீங்கள் விரைவில் வந்து மறுவாழ்க்கை நிச்சயமாக உங்களுக்கு வந்து அமைச்சிக்குவீங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கியவர்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் வரக்கூடிய ஒரு முதல் 3 மாதங்களில் நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிசிஓடி ப்ராப்ளம், அதுக்கப்புறம் வந்து நீர்க்கட்டி ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கிறதுனால குழந்தை பாக்கியம் சற்று உருவாவதில் கொஞ்சம் தாமதமாகுது. வரக்கூடிய நாட்களில் எல்லாமே வந்து மருத்துவத்தால் நிவர்த்தியாகி விரைவில் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிற நிச்சயமாக கிடைக்க போகுது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடமாக வந்து மீனராசிக்காரங்க வாழ்க்கையில் நிறைய கஷ்ட துன்பத்தை வந்து அனுபவிச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் இவங்க வாழ்க்கையில் நடந்து வச்சு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க வந்து மீனராசிக்காரங்க. ஏன்னா ஜனவரி மாதம் வந்து நல்லா இருக்குதுன்னு சொன்னாங்க. ஆனால் ஜனவரி மாதமும் வந்து கடந்த காலகட்டத்தில் இருந்த மாதிரியே தான் ஜனவரி மாதமும் இருந்துச்சு. பிப்ரவரி எந்த மாதிரி இருக்க போகுதுன்னு தெரியல. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து மீனராசிக்காரங்களுக்கு 2025 முதல் 3 மாதம் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் அமையறதுனால உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக வந்து நிச்சயம் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி தருவார்.
இந்த ஆண்டு உங்களுக்கு எல்லா நலமும் வளமும் மிக்க ஆண்டாக அமையப் போகிறது. கடந்த ஆண்டுகளில் நீங்கள் எத்தனையோ ஏமாற்றம், எத்தனையோ துன்பங்கள், எத்தனையோ வேதனைகளை கடந்து வந்திருப்பீங்க. இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. மீனராசிக்காரங்களுக்கு புதன் வந்து ஒரு அற்புதமான கிரகம். புதன் அமைந்து விட்டால் நல்ல மனைவி, நல்ல குழந்தைகள், நல்ல தொழில், அதை வந்து நீங்கள் கடைசி வரைக்கும் இழக்க மாட்டாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 2025 நீங்கள் எதிர்பார்க்காத நிறைய மாற்றங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது.